தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். நூற்று எழுபத்தி ஐந்தாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வசனத்துக்கு பொருத்தமானவர்கள். வேதாகமத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிப்பேன். அந்த வசனத்துக்கு யார் பொருந்துவார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கேள்விகள் ரொம்ப எளிதாக அமையப் போகிறது. அந்த வசனங்களை யோசித்து ஒருவருடைய வாழ்க்கை சரித்திரத்தோடு ஒப்பிட்டு யார் பொருத்தமாய் இருப்பார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இந்த நாளின் முதலாவது கேள்வி வசனத்தை சொல்லிவிடுகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு. ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு. யாராவது ஒருவர் எடுத்து வாசித்து நீங்கள் கண்டுபிடித்தால் நலமாயிருக்கும். ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு. இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு. வசனம் என்ன சொல்லுது? நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அதுல நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய பகுதி என்ன அப்படின்னு சொன்னா, நீ அக்கினியில் நடக்கும் போதும் வேகாதிருப்பாய். மற்ற வார்த்தைகளை விட்டுருங்க. நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய். ஏசாயா நாற்பத்தி மூன்று ரெண்டு. இந்த வசனத்துக்கு யார் பொருத்தமாக இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சின்ன பிள்ளைங்கிட்ட சொன்னா கூட கண்டுபிடிச்சிருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீ அக்கினியில் நடக்கும் பொழுது வேகாதிருப்பாய். இந்த வசனம் யாருக்கு பொருந்தக்கூடியதா இருக்கிறது? ஓகே, விடை என்பது அனனியா, அசரியா, மிசாயேல். இந்த மூவரையும் நேபுகாத்நேச்சார் உண்டாக்கின பொற்சிலையை வணங்காமல் இருந்ததுனால அவங்கள அக்கினிக்குள்ள தூக்கி போடுறாங்க. அங்கே அவர்களுக்கு ஒன்றும் சேதம் ஏற்படவில்லை என்பதை பார்க்கிறோம். வேதம் சொல்கிறது, நீ அக்கினியில் நடக்கும் பொழுதும் வேகாதிருப்பாய். ஓகே, இந்த நாளின் இரண்டாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று மூன்று. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று மூன்று. முதலாவது நீங்கள் எடுத்து வாசிக்கும்படிக்கு ஒரு நேரம். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று. சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று நாள் எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் விரும்பி வாசிக்கின்ற ஒரு சங்கீதம். மனமுடைந்த நேரங்களிலே, கவலைப்படும் சமயங்களிலே, பல கடினமான நேரங்களிலே இதை வாசிப்போம். அதுல சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று என்ன சொல்கிறது? சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் வாழ சிங்கத்தையும் மிதித்து போடுவாய் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த வசனத்தோடு யாரை நம்ம ஒப்பிடலாம்? வேதாகமத்துல வசனத்துக்கு பொருத்தமானவர்கள் யாரை நம்ம ஒப்பிடலாம்? இதுவும் ரொம்ப எளிதான ஒரு கேள்வி.
சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதிமூன்று. இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யாராக இருப்பார்? ஓகே, விடை என்பது தானியேல். ஏனென்றால் ராஜாவை மாத்திரம் வணங்க வேண்டும் என்று கட்டளையிடும் பொழுது இந்த தானியேல் ஆண்டவரை மூன்று நேரமும் அவர் எருசலேம் தேவாலயத்தை நோக்கி ஜெபம் பண்ணினார் என்று பார்க்கிறோம். அதனால் சிங்கக்கபியிலே போடப்படுகிறார். அங்கே சிங்கங்களின் வாயை ஆண்டவர் கட்டி போடுகிறார். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும் பாலசிங்கத்தை மிதித்து போடுவாய் என்று வாசிக்கிறோம். அந்த சிங்கங்கள் இந்த தானியேலை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதுதான் இரண்டாவது கேள்விக்கான பதில். மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். எல்லாமே பிரபலமான வசனங்கள் தான். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வாக்கியம் ரொம்ப பிரபலமான வாக்கியம். ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது. வேதம் சொல்கிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் அவைகளை மன்னித்து நம்முடைய எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார் என்பதை நாம் படிக்கிறோம். அப்படித்தானே? இந்த வசனம் யாருடைய வாழ்க்கையில் பொருந்தக்கூடியதா இருக்கிறது? ஒருவேளை நிறைய பேருடைய வாழ்க்கையில் பொருந்தலாம், இல்லைன்னு சொல்ல வரல. பர்டிகுலரா அதை ஆழமா யோசித்து சிந்திக்கும் பொழுது உங்கள் நினைவு கொண்டு வரப்பட போகிற நபர் யார்? ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது இந்த வசனத்துக்கு பொருத்தமானவர் யார்? உங்களுடைய உள்ளத்துல நீங்க யோசித்து நீங்க கண்டுபிடிங்க. அடியேன் சொல்கிற வசனம் பொருத்தமா இருக்கும், இருந்தாலும் நீங்க சொன்னாலும் எந்த நபரையானாலும் சொல்லலாம், ஒன்னும் பரவாயில்ல. பொருந்தக்கூடிய நபர்கள். விடை என்பது தாவீது. தாவீது உள்நோக்கத்தோடு திட்டமிட்டு விபசாரம் செய்யறாரு, திட்டமிட்டு கொலை செய்யறாரு, எல்லாம் தந்திரமா பண்றாரு. ஆனாலும் ஆண்டவர் அவருடைய பாவத்தை உணர்த்தும் பொழுது அங்கே அவர் மனம் திரும்பினார். எல்லா அநியாயத்தையும் ஆண்டவர் நீக்குவேன் என்று சொன்னபடியே தாவீதை ஆண்டவர் மன்னித்து இருதயத்துக்கு ஏற்றவனா மாற்றினார் என்று வாசிக்கிறோம். இந்த வசனத்துக்கு பொருந்திய நபர் யாரு? தாவீது என்று பார்க்கிறோம். நான்காவது கேள்வி சொல்லுவோமா? சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து எடுத்து படிங்க பார்க்கலாம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து, அதுல ஒரு பாட்டு. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. சங்கீதம் முப்பத்தி நாலும் ரொம்ப எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு சங்கீதம். சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து வேதம் சொல்கிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். நீதிமானா இருப்பதனால சோதனை கம்மியா இருக்கும்னு நம்ம நினைப்போம். அப்படி கிடையாது. வேதம் சொல்கிறது நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்கும், ஆனால் அவை எல்லாவற்றும் நின்று தேவன் விடுவிப்பார் என்றும் வசனம் சொல்கிறது.
இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்? நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து. இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்? யார் பொருத்தமானவர்கள் யார்? ஓகே, சரியா தான் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த கேள்விக்கு தவறா யாரும் சொல்லிட முடியாது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். யோபு யோபு நீதிமானாய் காணப்பட்டார். ஏராளமான துன்பங்கள் அவருக்கு வந்தது என்று பார்க்கிறோம். ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். வேதம் சொல்லுது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். அதனால துன்பம் வரும்பொழுது யாரும் சோர்ந்து போகக்கூடாது. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். புலம்பல் மூன்று இருபத்தி ஏழு. புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வாக்கியம். இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? புலம்பல் மூன்று இருபத்தி ஏழு. புலம்பல் மூன்று இருபத்தி ஏழு எடுத்தவர்கள் நீங்கள் வாசித்து பதிலளிக்கலாம். புலம்பல் மூன்று இருபத்தி ஏழு வேதம் என்ன சொல்லுது? தன் இளம் பிராயத்திலே நுகத்தை சுமப்பது மனுஷனுக்கு நல்லது. என்ன? நுகத்தை சுமப்பது நல்லது இளம் பிராயத்துல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இந்த கேள்விக்கு யாரு பொருந்துவாங்க? சரியான பதில் யாரு? இந்த வசனத்துக்கு யாரு பொருத்தமான நபரா இருப்பாங்க சொல்லுங்க பார்க்கலாம். தன் இளம் பிராயத்துல நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. இளமையில சோதனை வரும் பொழுது, கஷ்டம் வரும் பொழுது நிறைய பேர் நினைச்சிருவாங்க, ஆண்டவர் மறுதளிச்சுட்டு போயிடுவாங்க. இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? தன் இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது. உங்களுடைய பார்வையில் யார் வருகிறாங்க? யாருடைய வாழ்க்கை உங்களுடைய நினைவு கொண்டு வரப்படுகிறது? விடை என்பது யோசேப்பு. பதினேழு வயசுல வீட்டுல இருந்து புறப்பட்டு போறார். நாற்பது வயசுல எகிப்துல அந்த பொறுப்புல அமர்றார். அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று வருடங்கள் போராட்டமான அனுபவங்கள், சோதனைகள், அநேக காரியங்களை அவர் சகித்து தேவனுக்காக சாட்சியா நிற்கிறதை நம்ம பார்க்கிறோம். இளம் பிராயத்தில் நுகத்தை சுமக்கிறது நல்லது அப்படிங்கிற வசனம் யோசேப்புக்கு பொருத்தமாக அமைவதை நம்ம பார்க்கிறோம். ஆறாவது கேள்வி ஆறாவது கேள்வி நீதிமொழிகள் பத்து மூன்று. நீதிமொழிகள் பத்து மூன்று. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார் அப்படின்னு இந்த வேதவசனம் சொல்லுது. கர்த்தர் நீதிமானை பசியினால் வருந்த விடார், பசியினால கஷ்டப்படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். போஷிக்கிற தேவன், அவருக்குள்ளாக பிரியமாக வாழுகிற பிள்ளைகளை போஷிக்கிற தேவன். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். யாரு பொருத்தமானவங்க? இதுவும் ரொம்ப எளிதா நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார் யாரு? எலியா. பாருங்க, எலியா வந்து பஞ்சத்து நிமித்தம் கேரீத் ஆற்றங்கரைக்கு அனுப்பப்படுறார். அங்கே காகங்களை கொண்டு போஷித்தார். உதவியின் வீட்டுக்கு அனுப்பப்படுகிறார். அங்கே ஆண்டவர் அவருக்கு ஆகாரம் கொடுக்கிறார். போஷிக்கப்படுகிற அனுபவம். கர்த்தர் அப்படித்தான் நம்மளையும் போஷிக்கிறார், வழி நடத்துகிறார். கர்த்தர் நீதிமான்களை பசியினால் வருந்த விடார். விடை என்பது எலியா. ஏழாவது கேள்வி செல்வோமா? பிரசங்கி பத்து எட்டு. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். பிரசங்கி பத்து எட்டுல இந்த வசனத்தை வாசிக்கிறோம். இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான்.
அப்படின்னு என்ன? நம்ம அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கே நடக்கும் அப்படிங்கிறது போல இந்த வசனம் சொல்லுது. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யாராக இருக்கக்கூடும்? படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். நிறைய உதாரணங்களை சொல்லலாம். ஆனா முக்கியமா ஒரு உதாரணம், அது நம்ம ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு சம்பவம், பிரபலமான சம்பவம், சுவாரஸ்யமான வரலாறு. படுகுழியை வெட்டுகிறவன் அதிலே விழுவான். யார் சொல்லலாம்? வேத சரித்திரங்களை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். விடை என்பது ஆமான். மொர்தெகாய்க்கு வெட்டின குழியில அவன் விழுறான். அவனுக்கு செஞ்ச தூக்கு மரத்துல இவன் தூக்கில மாட்டப்படுறான் அப்படிங்கிறத பாக்குறோம். விடை என்பது ஆமான் என்று பாக்குறோம். இன்னொரு சம்பவத்தையும் சொல்லலாம். தானியேலை குற்றம் சாட்டின மனிதர்கள் சிங்க கெபிக்குள்ள ராஜா தூக்கி போட சொன்ன அனுபவத்தை பார்க்கலாம். இப்படி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். ஒரு சிறந்த உதாரணம் என்ன அப்படின்னு சொன்னா வேதங்கள் சொல்லுது ஆமான் மொர்தெகாய்க்கு வெட்டின படுகுழி அதிலே அவன் விழுந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்வி செல்வோம். சகரியா நாலு ஆறு. சகரியா நாலு ஆறு. சகரியா நாலு ஆறுன்னு சொன்ன உடனே இந்த மைண்ட்ல இந்த வசனம் டப்புன்னு கிளிக் ஆகும். சகரியா நாலு ஆறு, சகரியா நான்கு ஆறு என்ன சொல்லுது வேதம்? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். அப்படிதானே? சகரியா நாலு ஆறுல பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். இப்படி யாருடைய வாழ்க்கையில் நடந்துச்சா? பலம் இருந்தும் அங்க புரோஜனம் இல்லை அப்படிங்கிறது போல யாருடைய வாழ்க்கை சொல்லலாம்? பலம் கிடையாதுங்க, ஒண்ணும் பராக்கிரமம் கிடையாதுங்க. தேவ ஆவியானவருடைய வல்லமை நம்மை மீட்டுக் கொள்கிறது, காப்பாற்றுகிறது. எந்த பகுதியை சொல்லலாம்? யாரை பற்றி சொல்லலாம்? சகரியா நான்கு ஆறு இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்றார். இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? ஓகே, பலத்தினாலும் அல்ல என்று சொல்லும் பொழுது, பராக்கிரமத்தினாலும் அல்ல என்று நாம் பார்க்கும் பொழுது அது கோலியாத். ஆவியினால் ஆகும் என்று சொல்லும் பொழுது தாவீது அந்த கோலியாத்தை வீழ்த்தின அனுபவம். எட்டாவது கேள்விக்கான விடை தாவீது கோலியாத் அனுபவம். ஓகே, ஒன்பதாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒன்றுல தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய நாடுங்கள் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார். ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒண்ணுல தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்ய நாட வேண்டும். இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்? இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்? தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானதை செய்யணும் அப்படிங்கிறத பவுல் வலியுறுத்துறாரு. இந்த வசனம் யாருக்கு பொருந்தக்கூடியதா இருக்குது?
இதே போல ஒரு வசனம் இருக்குது. அதாவது ஒரு மனிதன் அப்படி நடந்து கொண்டார் என்று ஒரு வசனம் இருக்குது. இதே போல ஒரு வசனம், வார்த்தைகள் சற்று மாறி இருக்கலாம், ஆனால் கரெக்டா நம்ம அதை பொருத்திடலாம். இந்த வசனத்துக்கு பொருத்தமான நபர் யார்? பழைய ஏற்பாட்டுல நம்ம பார்க்கலாம். யார சொல்லலாம்? ஒன்று சாமுவேல் புத்தகத்துல. ஓகே, வேதம் சொல்லுது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாய் நடந்து கொண்டான் என்று வாசிக்கிறோம். கர்த்தருக்கு முன்பாக நட பிரியமா நடந்தது மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாக பிரியமா நடந்திருக்காரு அப்படிங்கிறத வசனம் வலியுறுத்தி சொல்கிறது. இந்த பவுல் சொன்ன இந்த ரெண்டு கொரிந்தியர் எட்டு இருபத்தி ஒன்று வசனம் அருமையாக கனக்கச்சிதமாக இந்த சாமுவேலுக்கு பொருந்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்து விட்டோம். இந்த நாளின் கடைசி கேள்வி பிரசங்கி ஐந்து பத்து. பிரசங்கி ஐந்து பத்து என்ன சொல்லுது? எடுத்து படிங்க பார்க்கலாம். பிரசங்கி ஐந்து பத்து, பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். வேதம் என்ன தெரியுமா சொல்லுது? பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதும் இல்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதும் இல்லை அப்படின்னு அங்க பாக்குறோம். இந்த வசனம் யாருக்கு பொருந்தும்னு நினைக்கிறீங்க? பணப்பிரியன் பணத்தினால திருப்தி அடைய மாட்டான், செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால திருப்தி அடைவது இல்லை அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த வசனம் எதுக்கு பொருந்தும்? ஒரு ஓமை, ஆண்டவர் சொன்ன ஓமை. இப்போ நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் ஓமையில சொன்ன ஒரு மனிதனுடைய வாழ்க்கையோடு இது பொருந்தும். யார் இந்த மனிதன்? கண்டுபிடிங்களேன் பார்க்கலாம். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வ பிரியன் செல்வ பெருக்கினால் திருப்தி அடைவதும் இல்லை. ஓகே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஓமையில ஒரு ஐஸ்வர்யவனை பத்தி சொல்றாரு. அவன் சொல்றான், என்னுடைய விளைச்சல் நல்லா விளைஞ்சிருக்குது, நான் இன்னும் களஞ்சியங்களை கட்டி நிறைய சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, உன் ஆத்துமா இன்றைக்கு எடுத்துக்கொள்ளப்படுமானால் உனக்குரியவெல்லாம் யாருடையதாகும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்கிறாரு. ஒரு ஐஸ்வர்யனுடைய ஓமையை ஆண்டவர் சொன்னதை பாக்குறோம். இந்த ஐஸ்வர்ய பிரியமுள்ள மனிதனை பார்த்து. அப்படி என்றால் இந்த பிரசங்கி ஐந்து பத்து எதுக்கு பொருந்துகிறது? அந்த ஐஸ்வர்யம் உள்ள அந்த நபர் என்பதை நம்ம பார்க்கிறோம். லூக்கா பன்னிரெண்டு பதினெட்டுல அந்த ஐஸ்வர்யனை பத்தி நம்ம படிக்கிறோம். ஓகே, இந்த நாளில வசனத்துக்கு பொருத்தமானவர்கள் என்ற தலைப்பின் கீழாக நம்ம வேத வினாவிடை நிகழ்ச்சியில நல்ல அருமையான கேள்விகளை படித்தோம். எல்லாரும் உற்சாகமாக ஊக்கமாக கலந்து கொண்டீங்க. உங்கள் யாருக்கும் நன்றி. தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.